வணக்கம் மக்களே, மைண்ட்ஃபுல் ஃபைனான்ஸுக்கு சேனலுக்கு மறுபடியும் நல்வரவு. இன்றைக்கி நாம் மார்க்கெட்டில் பிற செய்கிறத விட வேறுபட்ட ஒரு முதலீடு முறை நம்ம பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங். இந்த முறை, அதாவது ஒரு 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 சிலர் ஒரு செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு எதிர்மாறாக நம்ம செய்கிறது தான் கான்ட்ரேரியன். அதுக்கு நாம் சில அட்வைஸை நம்ம பார்த்து பார்க்க போகிறோம். அந்த அட்வைஸ் வந்து மெயினாக டேனியல் காலமன் அப்படின்ற ஒரு பிஹேவியரல் சயின்ஸ் எக்ஸ்பர்ட், he வந்து நோபல் பரிசு வென்றவர். அவரோட அறிவுரை யோசி யோசித்து நம்ம இதில் வீடியோவை பார்க்க போகிறோம். ஏழு ஸ்டெப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில், எப்படி நீங்கள் வந்து ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்டராக வர முடியும் அப்படின்னு. ஸோ நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மைண்ட்ஃபுல் ஃபைனான்ஸ். சரி, இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி இந்த கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர் அப்படின்ற ஒரு மெத்தடை பார்க்க போகிறோம். ஏழு ஸ்டெப்பில் எப்படி நீங்கள் ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர் எக்ஸ்பர்ட் ஆகலாம்னு சொல்கிற இதுதான் அது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் வந்து அங்கங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சில ஸ்டாக்ஸ்லாம் மென்ஷன் பண்ணுவேன். இதெல்லாம் எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டும்தான், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் கிடையாது. ஆனால் இந்த ஸ்டாக்ஸை பற்றி நான் வந்து ஃபுல்லாக பேசணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் டீட்டெயிலாக அனலைசிஸ் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். சரி, இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். டேனியல் காலமன் சொன்னேன் பார்த்தீங்களா? டேனியல் காலமன்றது யார்? இவர் வந்து ஒரு பிஹேவியரல் சயின்ஸ். அவர் வந்து மக்களோட பிஹேவியர்ஸ் எப்படின்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அதுக்கு நிறையா தியரிஸ் கிரியேட் பண்ணார். அதில் அதில் சொல்ல வர என்னென்னா ஃபாஸ்ட் திங்கிங், ஸ்லோ திங்கிங்னு சொல்லுவார். ஃபாஸ்ட் திங்கிங் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, சாப்பிட்றதுக்காக போகிறீங்க. போகிற இடத்துல பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. எங்கே எடுத்துட்டு அந்த பயங்கர க்யூ இருக்குது, நிறையா கூட்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் என்ன ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் என்ன இருக்குன்னா, நிறையா கூட்டம் இருக்கிற இடம் தான் நல்ல உணவகம்னு நினச்சிட்டு நம்ம அதில் போய் க்யூவில் போய் நின்று வாங்க ட்ரை பண்ணுவோம். ஆனால் இங்கே இந்த அதுக்கு பேர் தான் ஃபாஸ்ட் திங்கிங். உங்கள் மைண்ட் வந்து இம்மீடியட்டாக அந்த ஃபா கூட்டத்தை பார்த்து ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடும். இங்கே தான் கா டேனியல் காலமன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா ஹோல்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் நிதானமாக யோசிங்க, நில்லுங்க, சுற்றி பாருங்கள். சுற்றி பார்க்கும்போது இன்னொரு ரெஸ்டாரண்ட் கூட இருக்கலாம், அது புதுசாக ஸ்டார்ட் பண்ண ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம். அதில் உள்ள செஃப் வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்க இருக்கலாம். அதில் இருக்க மெனு வந்து இது வரைக்கும் யாருக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத ஒன்றா இருக்கலாம். அங்கே போய் சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் ஸ்லோ திங்கிங் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து கான்ட்ரேரியன் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியோட மெயின் பாயிண்ட். இது வந்து நம்ம மைண்ட்ஃபுல் ஃபினான்ஸோட ஆல்மோஸ்ட் ஒரு கம் நம்மளோட கோர் பிரின்சிபலே இந்த கான்ட்ரேரியன் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு தான் வரும். ஒவ்வொரு இன்வெஸ்டர்ஸும் வந்து நிதானமாக யோசித்து செயல்படணும்னு சொல்கிறது தான் இந்த கான்ட்ரேரியன் இன்வெஸ்டரோட முக்கியமான பங்கு. இது இந்த செவன் ஸ்டெப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம் ஒன்று. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஜொமேட்டோ நம்ம எடுத்துக்கலாம். ஜொமேட்டோ ஐபிஓ ரிலீஸ் ஆகும்போது நிறையா பேர் அதை வந்து போய் வாங்க போனாங்க. எல்லா மக்களுக்கும் ஜொமேட்டோனா என்னன்னு தெரியும்னா அது வந்து ஒரு ஃபுட் டெலிவரி கம்பெனி அப்படி தான் தெரியும். ஆனால் உண்மையிலேயே அந்த ஐபிஓ பற்றி ரிசர்ச் பண்ணி பார்த்துருந்தாங்கன்னா அந்த கம்பெனியோட பெர் என்னென்னலாம் இருக்குது செக்டர்ஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுட், அதாவது குவிக் காமர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த குவிக் காமர்ஸ்ன்ற செக்டரில் இருக்குது. அதாவது ஒரு பிளிங்கிட் அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து அவங்க அக்வயர் பண்ணாங்க அந்த கம்பெனி. ஸோ அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் அவங்களோட ரெவன்யூவில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் பிளிங்கிட்லேருந்து வருது. அதாவது பத்து நிமிஷத்தில் எட்டு நிமிஷத்தில் அவங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுற ஒரு ஆப்ஷன்ஸ் அந்த அந்த ஆப்பில் இருக்குது. அடுத்து என்னென்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா ஹைப்பர் பியூர்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களோட பிராண்ட் பேர் என்னென்னா ஹைப்பர் பியூர். ஆல்மோஸ்ட் நாற்பதாயிரம் ரெஸ்டாரண்ட்டுக்கு அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க. அதாவது ஃபுட் ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை வந்து ஃபா டேரெக்டாக ஃபார்மர்ஸ்ட்டு வந்து ப்ரொக்யூர் பண்ணி அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மூணு மெயின் பிஸ்னஸ் இருக்குது: ஃபுட் டெலிவரி, பிளிங்கிட் அதாவது குவிக் காமர்ஸ், அப்புறம் ஹைப்பர் பியூர். ஸோ ஸோ இது இந்தியாவில் மட்டும் கிடையாது, இவங்க இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக நிறையா கண்ட்ரீஸில் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தது தான் அண்டர்ஸ்டாண்டிங் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்கிறது. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா ஃபைண்டிங் அன்லவுட். அப்படின்னா என்னென்னா யாருமே விருப்பப்படாத ஒன்றை வந்து நம்ம வாங்குறது. ஸோ இதில் ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு சொல்லி போய் ஆட்டு மந்த மாதிரி போய் நம்ம விழக்கூடாது. நம்ம வந்து வித்தியாசமாக திங்க் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து ஐடிசி கம்பெனி எடுத்து வச்சுக்கோங்களேன். ஐடிசி எல்லாரும் என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னா ஐடிசி வந்து டொபாக்கோ, அதாவது புகையிலை கம்பெனின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க மேக்ஸிமம். ஆனால் அது புகையிலை மட்டும் கிடையாதுங்க. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து டொபாக்கோவில் வந்து அவங்க ரெவன்யூ வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து டொபாக்கோ வந்து அவங்க கம்பெனி ஓவரால் ரெவன்யூவில் வந்து டொபாக்கோட பர்சன்டேஜ் இப்போ குறைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் தான் இன்வால்வாக இருக்குது. மிச்சது பார்த்தீங்கன்னா எஃப்எம்சியில் வந்து இருபத்தி இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க, ஹோட்டல் பிஸ்னஸில் இருக்கிறாங்க, பேக்கேஜிங்கில் இருக்கிறாங்க, பேப்பர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்காங்க. ஸோ ஹோட்டலில் மூணு பர்சன்டேஜ், பேப்பர் பதினோரு பர்சன்டேஜ், பேக்கேஜிங்கில் வந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ்னு அவங்களோட ரெவன்யூ சிஸ்டம் இருக்குதுங்க. ஸோ இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கம்பெனிலாம் வந்து ஒரு மரம் மாதிரி, அதாவது ஆலமரம் மாதிரி ஒவ்வொரு விழுதும் வந்து அது ஒரு இன்னொரு மரத்தை உருவாக்கக்கூடியது. இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு பிடிக்காது, அதாவது ரொம்ப நாளாக போரிங்காக இருக்கும், இது சிகரெட் கம்பெனின்னு நினச்சிக்கிட்டு சில பேர் வந்து இக்னோர் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த சமயத்தில் போய் அங்கே போய் அதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா கே தெரியும். சவுத் இந்தியன் பேங்க்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா சவுத் சைடில் ஏதோ ஒரு தமிழ்நாட்டிலையோ கேரளாலேயோ இருக்கிற பேங்க், இதுக்கு என்னடா சம்மந்தம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பேங்க்கை போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கேரளாவில் எவ்வளோ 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 ஃபாஸ்ட்டாக அவங்க வந்து டெவலப் ஆகிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து சில சிலதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாது, அவங்க பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதை போய் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது. மூணாவது பாயிண்ட் என்னென்னா ரியலி அண்டர்ஸ்டாண்டிங் the companies. அதாவது ஒரு கம்பெனியை வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறணும், அதுதான் வந்து மூணாவது பாயிண்ட். அதாவது மார்க்கெட்டில் போயிட்டு பங்கு சந்தையில் வந்து எல்லாரும் போய் மொது மொது மொதுன்ட்டு போய் எதை போய் வாங்குறாங்களோ அதை வாங்காமல் சும்மா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எல்லாம் வாங்குறானே அப்படின்னு சொல்லி வாங்காமல், இப்போ நீங்கள் வந்து ஒரு மா சந்தைக்கு போகிறீங்க, உங்களுக்கு உங்களுக்கு குறிக்கோள் இருக்கும். இன்றைக்கி நான் தயாரிக்க போகிறது என்னது, இன்றைக்கி நான் பிரியாணி சமைக்க போகிறேன். பிரியாணி சமைக்க போகிறேன்னா உங்களுக்கு பிரியாணியில் என்னென்ன போடணும்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா பாஸ்மதி ரைஸு, சிக்கனு, தக்காளி அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்குவீங்க, கரெக்டுங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் போயிட்டு மீன் கடையில் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் மீன் வாங்குவீங்களா? அதுதான் ஸ்லோ திங்கிங் சொல்கிறது. எல்லாரும் பண்ணுறாங்கன்னு இல்லாமல் உங்களுக்கு தேவையோ அதை வந்து யோசிச்சு நிதானமாக யோசிச்சு அதை வாங்கி பொறுமையாக வாங்கிட்டு வாங்கன்றது. இப்போ பிஎஃப்சின்னு ஒரு கம்பெனி இருக்குது. பிஎஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஃபினான்ஸ் கார்பரேஷன். இது வந்து ஒரு கவர்மெண்டோட கம்பெனி, மகாரத்னா ஒன்ற அவார்டு வாங்கின ஒரு கம்பெனி. இதில் வந்து பயங்கரமான சப்போர்ட் கவர்மெண்ட் இருக்குது. இது ஓவரால் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய finance company for power industry. P F C வந்து ஆர்இசியோட ஹோல்டிங் ஆல்சோ. ஸோ எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பவர் ஃபைனான்ஸ் வந்து எலக்ட்ரிக் கம்பெனிக்கு வந்து இவங்க ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்கன்னு மட்டும் நினச்சிட்டு, எங்கடா இந்த ஐஆர்இடிஏன்னு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க கம்பெனி வந்து பயங்கரமாக மேலே போய்கிட்டு இருக்கு, எல்லாம் ஓடி போய் அதை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து சோலாரு, விண்மில்லு, டர்பைன் அந்த மாதிரி ரெனியூவபிள் எனர்ஜிஸில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. ஆனால் யாருக்குமே தெரியல என்னென்னா, பிஎஃப்சிக்குள்ளே இருக்கிற பர்சன்டேஜ் ஆஃப், அதாவது ரெனியூவபிள் எனர்ஜிக்குன்னு சொல்லி கொடுத்துருக்க அலோகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஐஆர்இடியோட ஓவரால் லோன் சிஸ்டமே. இந்த கம்பெனியோட கான்ட்ரிபியூஷன் வந்து வெறும் எலக்ட்ரிக்கல் பவர் மட்டும் கிடையாது, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆர்இசி ஹோல்டிங் இவங்க தான் வச்சிருக்காங்க. அதே அது மட்டும் இல்லாமல் ரெனியூவபிள் எனர்ஜிக்கு இவங்க வந்து நிறைய லோன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த August last month last year ஆகஸ்ட்டில் மட்டுமே இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு கோடி கடன் மின்துறைக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளோட நல்ல நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கூட இருக்கும்போது நமக்கு அவங்களோட அருமை தெரியாது. அதே போல் நல்ல நண்பர்களை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த நண்பனை வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. ஸோ ஒரு நல்ல நண்பனை வந்து எல்லாரும் அவ்வளோ ஈஸியாக ரெக்கக்னைஸ் பண்ணிட மாட்டாங்க, அதுக்கு டைம் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கம்பெனியை வந்து நீங்கள் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அதுக்கு டைம் ஆகும். இப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா அதை வந்து உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நாலாவது பாயிண்ட், நாலாவது என்னென்னா பீயிங் சேஃப். பீயிங் சேஃப் அதாவது எப்படி நம்ம வந்து சேஃபாக முதலீடு பண்ணுறது. ஸோ பத பணத்தை வந்து முதலீடு செய்கிறது முடிவு பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு பாதுகாப்பான, அதாவது ரொம்ப ரிஸ்க் ஃப்ரீ ரிட்டர்ன் வர்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருப்போம். அதாவது நம்ம ஒரு கேம்பிங் போனோம்னா நல்ல சர்ஃபேஸ் இருக்கணும், பள்ள மேடு பள்ளம் இருக்கக்கூடாது, தண்ணி வந்துடக்கூடாது, பூச்சி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ கேர்ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு கேம்பிங் பண்ண போகிறோமோ அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதையும் நம்ம வந்து ஒரு சேஃப்டி நெட் மாதிரி இருக்கணும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினச்சி நம்ம அதை கீழே ரொம்ப கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறையா சேஃப்னஸ் பார்த்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்ப்போம். நம்ம காந்தார் ஆயில் ரிஃபைனரி அப்படின்ற ஒரு ஐபிஓ ரீசெண்டாக வந்துச்சு. ஸோ எல்லோரும் போய் அந்த ஐபிஓ ஆல்ரெடி வாங்கியிருப்பாங்க. பட் ஆனால் அது ரொம்ப கீழே இப்போ விழுந்துருச்சு. நான் அப்போ போய் இன்வெஸ்ட் பண்ணலை. எனக்கு தெரியும் அந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்லிட்டு, ஆனால் எல்லாருமே போய் அதில் விழுகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்போ நான் வாங்கலை. ப்ளஸ் இந்த கம்பெனியோட மெயின் என்னென்னா ஆயில் ரீஃபைனரின்னு சொல்கிறாங்க. ஆயில் ரீஃபைனரின்றது வந்து ரிலையன்ஸ் மாதிரி இல்லை, இது வந்து ஒயிட் ஆயில்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி நான் டீ டீட்டெயிலாக பேசினா சொல்லுங்க, கமெண்ட்டில் போடுங்க, நான் அதை பற்றி தனியாக பேசுகிறேன். பட் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கம்பெனி வந்து இப்போ கீழே போய் விழுந்திருக்குது. நான் வெயிட் பண்ணி இப்போ போய் அதில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் கிடையாதுங்க. நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நான் சொன்ன சொல்கிறேன் நான். ஸோ இப்போ வந்து நான் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் அவசரப்படாமல் பொறுமையாக யோசித்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஜிஎன்எஃப்சின்னு ஒரு கம்பெனி இருக்குதுங்க. இது வந்து கெமிக்கல் கம்பெனி. அது வெறும் கெமிக்கல் மட்டும் கிடையாது, ஃபெர்டிலைசர் கம்பெனி, ஃபெர்டிலைசர் பண் அக்ரிகல்ச்சருக்காக பண்ணுறாங்க, ஒரு பர்சன்டேஜ் சாஃப்ட்வேரில் கூட டெவலப்மெண்ட்டில் இருக்கிறாங்க, ஆர்என்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல கம்பெனி அது, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரெகக்னைஸ் கம்பெனி அது. அதுவும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நிறையா பேர் அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி எல்லோரும் சேஃபாக இருக்கணும்னு நினச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிஸ்லாம் வந்து புரிஞ்சிக்காமல் இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கவும் நினைக்காம எல்லோரும் என்ன பண்ணுறாங்களோ போய் போய் திரும்ப திரும்ப நிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் இருக்குன்னு அதை போய் வாங்குவாங்க, இல்லை இண்டெக்ஸை வாங்குவாங்க. இண்டெக்ஸில் வர ரிட்டர்னை விட நம்ம இந்த மாதிரி ஒரு கான்ட்ரேரியன் மெத்தடில் ஃபாலோ பண்ணி போனோம்னா நமக்கு வந்து மல்டி பேக்கர்ஸ்லாம் நிறையா கிடைக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதுங்க. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏஎன்ஜி லைஃப் சயின்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குங்க, ஒரு ஃபார்மா கம்பெனி. அவங்க ஃபுல்லாக அந்த இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதுக்கு பவுடருக்கு த கண்டுபிடிக்கிற கம்பெனி. அதாவது ஹெல்த்துன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன். அது இந்த இன்ஜெக்ஷன் இந்த பவுடர் வந்து ரொம்ப முக்கியமானது, எல்லாத்துக்குமே தேவையானது. கம்பெனிகள் என்னதான் ஆனாலும் கூட இது வந்து ஃப்ளாட்டாக அப்படியே போயிட்டே இருக்கும். இதெல்லாம் யாருக்கும் யாரும் இதை வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ எனவே சொல்ல வரேன்னா பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு சும்மா எல்லாரும் செய்கிறாங்களேன்னு சொல்லி அதையே போய் செய்யாதீங்க. செஞ்சவங்களுக்கு வந்து பெருசாக ரிட்டர்ன் வராது. கொஞ்சம் நம்ம அதாவது நம்மளோட சேஃப் ஜோனை விட்டு கொஞ்சம் வெளியே போய் பார்க்கணுங்க. அதாவது அந்த அந்த கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிணத்து தவளை மாதிரி இருக்காத கொஞ்சம் வெளியே வந்து பார்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ட்ரை பண்ண பாருங்கள். ஸோ அதுதான் ஃபோர்த்து பாயிண்ட். ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னன்னா வெயிட்டிங் பேஷண்ட்லி. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஜிஎன்எஃப்சி, காந்தார் ஆயில் ரிஃபைனரி இதெல்லாம் வந்து நான் வெயிட் பண்ணி வாங்கினேன். வெயிட்டிங் பேஷண்ட்லின்றது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இப்போ நீங்கள் ஒரு தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் வந்து செடி விதை போட்டோன்னே உடனே உங்களுக்கு செடி முளைச்சி உங்களுக்கு பூ தர போகிறதில்ல. நீங்கள் ஒரு அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்டில் திங்க் பண்ணி பாருங்கள். பிரம்ம கமலன்ற ஒரு பூ இருக்குது, அது வந்து வருஷத்தில் ஒரு நாள் தான் பூக்கும். ஸோ அந்த மாதிரி பேஷன்ஸாக காத்துக்கிறேன். அந்த ஒரு நாள், அதுவும் நைட்டில் தான் அந்த பூ பூக்கும். ஆனால் அதுக்கான எஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது பயங்கரமான எஃபெக்ட். அந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டிங்கிறது வந்து ஒரு உண்மையிலேயே பார்க்கும்போது அது வந்து உங்கள் மைண்ட் கேமுங்க. பயங்கரமாக உங்களை வந்து ப்ளே பண்ணும். உங்களோட அப்படியே உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலவே வந்து நொறுக்கிடும். அந்த மாதிரி ஒரு கேம் இது. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலை நீங்கள் வந்து உங்களுக்கு ஹோல்ட் பண்ணுறதுக்கு சக்தி இல்லாட்டினா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளேயே தயவு செய்து வந்துடாதீங்க. இல்லாட்டினா அப்படி மியூச்சுவல் ஃபண்டை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் போயிருங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி வெயிட் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்கினீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் ஜிஎன்எஃப்சி, காந்தார் ஆயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்கும். சில சமயம் கீழே கூட போகும். உடனே டக்குன்னு பயந்து பேனிக் ஆகி நீங்கள் போய் அதை விட்டுறக்கூடாது. பார்த்து கரெக்டாக நிதானமாக எடுத்தோம் கவுத்தோம் சொல்லி அவ்வளோ பணத்தையும் அதில் போடாமல் அப்பப்போ அதில் போட்டுகிட்டே நீங்கள் ரெகுலராக வந்தீங்கன்னா உங்களோட லாங் டேர்மில் வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து யாரும் பார்க்காத ஸ்டாக்ஸ். திடீ திடீர்னு ஒரு நாள் மேலே போகும், அது உங்களுக்கே தெரியாது. அடுத்த ஆறாவது பாயிண்ட் ஆறாவது பாயிண்ட் என்னன்னா கீப்பிங் ஸ்ட்ராங். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கீழே போனாலும் அடி வாங்கினாலும் பொறுமையாக காத்துட்டு இருக்கணும். அது மாதிரி நீங்கள் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ சில கம்பெனிலாம் வந்து உடனே அப்படியே சல்லுன்னு மேலே போயிடும், உங்களுக்கு தெரியவே தெரியாது, எதுக்குடா போச்சுன்னு தெரியாது. அதை போச்சுன்னு சொல்லி ஐயோ போ இதை நம்ம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஸ்டாக்கை தேடி கீழே போகிறத பொறுமையாக பார்த்து அதை வாங்கிட்டு கீழே விழுந்தாலும் பயம் இல்லாமல் ஸ்ட்ராங்காக எனக்கு இந்த கம்பெனியை பற்றி நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சு அதில் இன்வெஸ்ட் பண்ண வச்சுங்களேன். இப்போ சாரதா மோட்டான்னு ஒரு கம்பெனி இருக்குது, அதெல்லாம் அண்டர் வேல்யூட் கம்பெனி, யாருக்கும் தெரிய மாட்டேது சரியா. ஆனால் அதோட ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா செம பாசிட்டிவ்ஸ் எனக்கு எனக்கு தெரியுது, சரிங்களா? ஏன்னா இவி செக்டர்ஸ்லாம் அவங்க நிறையா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இவி செக்டருக்கான இதெல்லாம் நிறையா அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம கேப்லின் பாயிண்ட் லெபா லெபார்ட்ரிஸ்னு ஒரு ஃபார்மா கம்பெனி. அவங்க லாட்டின் அமெரிக்கா அவங்களுக்குலாம் வந்து நார்த் அமெரிக்கா அவங்களுக்குலாம் வந்து செம்ம பவர்ஃபுல் கம்பெனி அது. ஆனால் அது யாருக்குமே தெரியாது அவங்க பண்ணுற ச இதெல்லாம். ஏன்னா அது அவங்க அதெல்லாம் டாலரில் ரெவன்யூ வர கம்பெனி, அதெல்லாம் நல்ல கம்பெனி. அந்த மாதிரி ஒரு கம்பெனிஸ்லாம் நீங்கள் பார்க்கணும். அது சிக்னிட்டி டெக்னாலஜிஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கை ஃபோக்கஸ் பண்ணி டெடிக்கேட்டடாக அதுக்கான ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கம்பெனிலாம் வந்து உங்களுக்கு கண்ணில் தெரியாது. அதே போல் அப்பப்போ வந்து பயங்கரமாக கீழே விழுந்து கிடக்கும். அதை போய் நம்ம எடுத்து கான்ஃபிடென்ட்டாக நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். அடுத்து ஏழாவது பாயிண்ட் என்ன, ஆல்வேஸ் வாட்சிங். அதாவது நீங்கள் செடி வச்சுருக்கீங்க, செடி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடலாமா? முடியாது இல்லையா? அப்பப்போ வந்து தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி நீங்கள் அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணினா அப்படியே விட்டுறக்கூடாது. அதாவது வாரன் பஃபட்டே சொல்லியிருக்காரு இல்லைங்களா, அதாவது நூறு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணான்னா அவருக்கு இருபது இருபது ஸ்டாக் தான் அவருக்கு வந்து என்டையர் போர்ட்ஃபோலியோவே வந்து பெருசாக கொண்டு வந்திருக்கு. மிச்சம் எண்பது ஸ்டாக் வந்து மட்டமாக தான் பிஹேவ் பண்ணியிருக்கு, இல்லை லாஸில் தான் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டாக்ஸை நீங்கள் பிக் பண்ணாலும் அதை நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். நல்ல சில சமயம் கம்பெனியில் ஏதாவது பிரச்சனை வரலாம், பாலிசி சேஞ்ச் ஆகலாம். இப்போ சாரதா மோட்டார்ஸ் பற்றி நான் சொன்னேன், அவங்க வந்து இவி பற்றி இருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது பாலிசி சேஞ்ச் ஆச்சுன்னா அவங்களுக்கு அடி விழுகும். அந்த ஃபார்மா கம்பெனிஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது கேப்லின் பாயிண்ட் லெபார்டரிஸ் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து இன்கேஸ் ஏதாவது பாலிசி சேஞ்ச் பண்ணாங்க, கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறதுல ஏதாவது ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் ஆஃப் அப்ரூவல் ஏதாவது வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அடி வாங்கும். ஸோ இதெல்லாம் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அப்படி அடி வாங்கும்போது என்ன ஆகும்னா விலை குறையும். நமக்கு அந்த கம்பெனியில் கான்ஃபிடென்ட் இருக்குன்றப்ப நம்ம உள்ளே போய் தனியாக துணிஞ்சு போய் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அதுதான் நம்ம எப்பயுமே கீப் வாட்சிங் நான் சொல்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் நான் நாட்கோ ஃபார்மாலாம் பார்த்தீங்கன்னா அடி வாங்குச்சு, சிப்லா அடி வாங்குச்சு. நான் அதெல்லாம் என்னோட ஒரு வீடியோவில் நான் என்னோட ஸ்டாக் பிக்கில் நான் கொடுத்துருக்கேன். நான் லேட்டன்ட் வியூ அப்படின்ற ஒரு கம்பெனி, டாடா மோட்டார்ஸ் பயங்கரமாக அடி வாங்கி கிடந்துச்சு, கீழே இருந்துச்சு, யாருமே அதெல்லாம் எதிர்பார்க்க எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ தூரம் போகும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி யார் என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம திங்க் பண்ணி இந்த கம்பெனி அனலைஸ் பண்ணி பண்ணுறதுக்கு தான் கான்ட்ரேரியன் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இப்போ இந்த கான்ட்ரேரியன் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இதில் நான் பேசி இந்த ஸ்டாக்ஸை பற்றி ஏதாவது ஒரு ஸ்டாக்ஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் போடுங்க, நம்ம அதை பற்றி விலாவரியாக பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருக்கோங்க. நன்றி.